இது சும்மா யூடியூப்காண்டி தான், யூடியூபுக்காண்டி.
அப்படியா? நாங்கள் கவர் ஆகலாமா இதில்?
ஆ தாராளமாக ஆகும். ஆ ஓகே.
இது என்னண்ணா கட்சி இது?
இந்த ஊர் பேரை பார்த்துக்குங்க, அம்மாபாளையம். பேர்லையே அம்மா இருக்குது. ஆக்சுவலாக இந்த கெட்டப்பே நான் வேறு ஒரு வீடியோவுக்காக தான் நான் பண்ணலான் இருந்தேன். ஆனால் தவிர்க்க முடியாத சூழ்நிலை, அந்த வீடியோ இன்னும் பண்ணக்கூடிய சூழ்நிலை வரல. அதனால் இன்னும் அந்த கெட்டப்பு நீடிச்சுக்கிட்டே இருக்குது. இப்போ வந்து இந்த அம்மாபாளையம்ங்கிற ஊரில் இருந்து என்னுடைய விலாகை வந்து தொடங்குறேன். இந்த விலாகு ஏன் பார்க்கணும், எதற்காக பார்க்கணும், இந்த விலாகு எதற்காக, அதையெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா அம்மாங்கிற ஒரு ஒற்றை சொல் உலகத்தில் உள்ள அத்தனை மனிதர்களுக்கும் பொதுவானது. அந்த அம்மாங்கிற ஒற்றை வார்த்தைக்காக நான் வந்து இந்த வீடியோ பண்ணுறேன். இன்றைய குழந்தைகளை நீங்கள் எந்த அளவுக்கு கண்டித்து வளர்க்குறீங்க, இந்த அம்மாக்கள் வந்து பிள்ளைகளை எந்த அளவுக்கு கண்டித்து வளர்க்குறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் சீர்தூக்கி பார்த்துக்குங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு என்ன வந்து என்னுடைய தாய் எப்படி வளர்த்தாங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன். அவங்க வளர்க்கும்போது என்னை எப்படியெல்லாம் கண்டிஷன் பண்ணாங்க, எப்படியெல்லாம் வளர்த்தாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தாட்சியாக தான் இந்த வீடியோவை நான் பண்ணுறேன்.
ஆமாம், இது என்ன உங்களுது என்ன கட்சி இது?
ஓகே, இது கட்சிலாம் இல்லைண்ணா, கட்சிலாம் இல்லை.
ஆ, இது புது மப்ளர் உங்களுக்கு அப்படிதானே தெரியுது.
மப்ளர் எந்த கட்சியும் குறிக்காது. அது துபாய் நாட்டினுடைய கொடி.
எடுங்க பாப்பா.
நான் அந்த நாட்டில் பதினேழு வருஷம் இருந்தேன்.
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ.
அந்த கொடியினுடைய இதை வந்து மப்ளராக அங்கே விற்றதை வாங்கி நாங்கள் குளிர்காலத்துக்கு பயன்படுத்துகிறோம்.
உங்கள் பேர்
என் பேர் ரஹமத்துல்லா.
என்ன பேர்?
ரஹமத்துல்லா.
ரஹமத்துல்லா.
ஒரு நாற்பத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னாடி நான் வந்து இந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து தான் நான் வந்து நடந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணியிருக்கிறேன். அன்றைக்கி வந்து எங்கள் அம்மா எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட்டு, அந்த பனிஷ்மெண்ட்டை தான் இன்றைக்கி நான் வந்து இன்றைய என்னுடைய ஏஜ் வந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு அல்லது ஐம்பத்தி எட்டு இருக்கலாம். இந்த ஏஜில் வந்து நான் வந்து இன்றைக்கி அதே முப்பத்தி மூணு கிலோமீட்டரை நான் வந்து நடந்து என்னுடைய அனுபவங்களை சொல்ல போகிறேன். அதுதான் இந்த வீடியோனுடைய ஒரு தொகுப்பாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இப்போ என்னுடைய தாயார் வந்து என்னை நடக்க வச்சு அந்த அது ஏன் நடக்க வச்சாங்க, எதனால் நான் நடந்து போய் சேர்ந்தேன். நாற்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தால் எனக்கு அப்போ பன்னெண்டு பதிமூணு வயசு தான் இருக்கும். அன்னைக்கு வந்து நான் வந்து இங்கேருந்து என்னுடைய நடைப்பயணத்தை ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ஊரில் இருந்து ஸ்டார்ட் பண்ணி மறுநாள் காலையில் வீடு போய் சேர்ந்தேன். இந்த நேரத்தில் தான் என்னுடைய நடைப்பயணத்தை தொடங்கினேன். இப்போ வந்து சாயங்காலம் மணி வந்து ஒரு ஆறு ஆறரை மணி. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி என் தாயாருடைய நினைவு நாள். அவங்க இரண்டு வருடத்துக்கு முன்னாடி காலமானார், இறந்தாங்க. அவர்களுடைய நினைவு நாளான இன்னைக்கு நான் என்னுடைய தாயினுடைய வளர்ப்பு சரிதான் அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்காக இந்த விளாக் பண்ணுறேன். இங்கே ஒரு பாதையில் ஒரு கோயில் திருவிழா அப்படியே நடந்துகிட்ருக்கு குறும்பலூரில். ஆக்சுவலாக ஊருக்குள்ளே வந்தேன். எல்லாம் ஒடியாந்து ஒடியாந்து என்ன கேமரா பிடிங்க, ஒன்றை கேமரா பிடிங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு பசங்களெல்லாம் அப்படியே ஷூட் பண்ணுறேன். இரு தம்பி.
Salaram Tech Adventure. Salaram Tech Adventure.
Super soup
One million.
okay okay okay. எல்லாரும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
எல்லாரும் இந்த channel like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
Okay okay okay, very good very good very good. All the best all the best all the best.
பண்ணீங்க.
எல்லாரும் நல்லா படிக்கணும் என்ன? ஓகே, படித்து நல்லா பெரிய ஆள் ஆகணும். Okay. Hello guys, welcome back my YouTube channel Salaram Tech Adventure. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Okay, all the best.
நீ தெரியல, நான் தெரியல, ஆள் தெரியுதா?
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு வீடியோ. ஒன்றும் இல்லைண்ணா, சும்மா ஒரு வீடியோ பண்ணி பார்த்தேன்.
லோக்கல்ல நீ எடுத்துக்கிட்டு இருக்க சும்மா.
ஹலோ கைஸ், நான் இங்கே ஊரில் வந்து எதுக்குப்பா வீடியோ எடுக்கிற என்ன ஏதுன்னு கேட்டாங்க. அவங்க கிட்ட நம்ம விவரத்தெல்லாம் சொன்னேன். ஆனால் அவங்க பேரெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்கண்ணா.
பேர் சொல்லுப்பா தம்பி.
தமிழ் செல்வன். நான்
எங்க அண்ணன் பேரு தமிழரசன் சேரலாதன், கபடி பிளேயரு. அப்புறம் முன்னாள் kabaddi player சீராஜா.
okay okay
அண்ணன் வந்து டிரைவர் டிராவல்ஸ் வச்சிருக்காரு. பேரு சதீஷ்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா
மாமா வந்து போட்டா பச்சி போடுவாரு ராஜேந்திரன்.
சரிங்கண்ணா
அவர் பேர் அண்ணன் பாண்டியன். அண்ணா ஃபேஸ் காட்டுண்ணா.
சரிங்கண்ணா. நம் நம்ம சேனல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள்.
அண்ணன் பேரு பாண்டியன். ஆ பண்ணு. கை காட்டுப்பா.
ஆ ஓகே.
ஆ சூப்பர்ரா.
நான் என்ன நோக்கத்துக்காக நடக்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னேன், சும்மா சொல்லுங்கண்ணா ஒரு இது.
சொல்லுப்பா தம்பி.
ஏன்னா
சொல்றா, படிச்ச பையன் சொல்றா.
இது அவங்க அம்மா ஒரு
இல்லை உங்ககிட்ட
ஆ மனசு சொல்றேன்.
கஷ்டத்துக்காக இந்த மாதிரி வந்து நடக்க வச்சாங்க அப்படின்னீங்க. அதனால வந்து Okay, reason வேலிடான ரீசனாக இருந்தது.
sir.
Okay.
Okay okay
ah.
Super.
okay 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 all the best.
Okay okay. கை காட்டு.
Okay bye.
ஆ கும்பிடா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
Right okay.
Okay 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 நான் வரேண்ணா.
போயிட்டு வாங்க சார், போயிட்டு வாங்க சார்.
அதாவது எந்த ஒரு ஊர்லேயும் போய் நம்ம பாட்டுக்கு எடுத்தோம் வீடியோ எடுத்தோம்னாக்கா அந்த ஊரில் வந்து நம்மளை ஒரு மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க, ஏதாவது சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வந்து நீ யார், என்ன, நீ பாட்டுக்கு லோக்கலில் வந்து என்ன வீடியோ எடுக்கிற அப்படின்லாம் கேட்டாங்க. இதான் ரீசன்னு சொன்னேன். எல்லோரும் ஓகேண்ணா ஓகேண்ணா யூடியூப் சேனல்லாம் சொன்னேன் அப்படின்னாங்க. அதை நீங்கள் பார்க்குறீங்க. நான் வந்து எல்லா டீட்டெயிலையும் அடுத்து சொல்கிறேன். நான் கொஞ்சம் தூரம் போய் ரோட்டில் நடந்துக்கிட்டே பேசுவோம், நிறைய டைம் இருக்குது. ஓகே. ஆக்சுவலாக ஒரு டவுன், பரபரப்பான ஒரு டவுன்னு சொல்ல முடியாது. இது வந்து ஒரு ஒரு சுமாரான ஊர், வில்லேஜு. அந்த வில்லேஜில் இது வந்து பெரம்பலூரில் இருந்து துறையூர் போகிற மெயின் ரோடு, அம்மாபாளையம் ஊர். நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன், நல்லா சூப்பரான ரோடு, நல்லா அருமையான பைபாஸு. நான் அன்னைக்கு நாற்பத்தேழு வருஷத்துக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒரு மரம் இருந்தது. ஓகே கேஸ், இப்போ டைம் என்னன்னு தெரியாது. மொத்தம் நான் சொல்கிறேன், பாதையில் போகும்போது டயத்தை பார்த்துட்டு சொல்கிறேன். ஓகே, என்னோடய நடைப்பயணத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். இது வந்து அம்மாபாளையம் ஊர். இந்த ஊரில் இருந்து விஸ்வகுடி வரைக்கும் முப்பத்தி மூணு கிலோமீட்ரு. இங்கேருந்து பெரம்பலூருக்கு பதினாறு கிலோமீட்ரு. பெரம்பலூரில் இருந்து விஸ்வகுடி ஒரு பதினேழு கிலோமீட்ரு. ஆக டோட்டலாக ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்ரு. ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக பார்க்குறாங்க, நமக்கு கூச்சமாக இருக்குது. நம்ம இது வரைக்கும் அந்த மாதிரி எடுத்ததில்லை, பப்ளிக் பிளேஸ்லெல்லாம் நம்ம வீடியோ எடுத்ததில்லை. இருந்தாலும் எடுப்போம். ஓகே, ரியர் கேமராவில் காட்டுறேன். அன்னைக்கு நாங்கள் நடந்த அன்னைக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி சாலையெல்லாம் சாலை வசதியெல்லாம் கிடையாது. அன்னைக்கெல்லாம் சும்மா அந்த ஒரு சிங்கிள் ரோடு தான் இருக்கும். அதில் தான் ரெண்டு பஸ்ஸு சைடு வாங்கி போகணும். ரோடெல்லாம் குண்டும் குழியுமா நொடியுமா இருக்கும். நான் பார்த்தது நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தின ஒரு அனுபவம். அதை இன்றைக்கி நடந்து இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நம்ம நடந்து சாதனை பண்ணுறோம். ஓகே, கொஞ்சம் அவுட்டரில் போய் நான் பேசுகிறேன்.
பாபு டே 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 டே. மற்றபடி இந்த விளாக் வந்து எத்தனை மணிக்கு இப்போ நான் கிளம்பியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். சாயங்காலம் ஒரு ஆறரை மணிக்கு நான் கிளம்பியிருக்கேன். இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டரை எப்படி போய் அடைஞ்சேன், இங்கேருந்து பெரம்பலூர் போய் சேருவேன். நான் அன்றைக்கி சின்ன வயசில் வந்து விடிகாலம் மூணு மணிக்கு போய் சேர்ந்தேன். ஒரு இது வந்து பதினாறு கிலோமீட்ரு. இந்த பதினாறு கிலோமீட்டரை வந்து நான் வந்து ஒரு விடிகாலம் மூணு மணிக்கு, சாயங்காலம் வந்து ஒரு ஆறு மணிக்கு தொடங்கின பயணம். ஆறு மணிக்கு தொடங்கி நான் வந்து மூணு மணிக்கு அன்னைக்கு போய் சேர்ந்தேன். அதே மாதிரி இன்றைக்கி வந்து தொடங்கியிருக்கிறேன் என்னுடைய பயணம். அதே ஆறரை மணிக்கு தொடங்கியிருக்கேன். எனக்கு எத்தனை மணிக்கு நான் பெரம்பலூர் போய் சேருவேன்னு தெரியாது. சரி, ஏன் அந்த வயசில் நான் நடந்தேன், அதுக்கான ரீசன் என்ன அப்படிங்கிறத இப்போ இந்த நடந்துக்கிட்டே இந்த இருக்கிற இந்த வெளிச்சம் பொழுது போய்கிட்டு இருக்கு. இருட்டாகிறதுக்குள்ளே நான் வந்து சொல்லி முடிச்சிடுறேன். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க, ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதோடு மட்டும் இல்லை, எப்படியெல்லாம் பிள்ளைங்களை நம்ம வந்து கண்டிஷன் பண்ணி வளர்க்கணும் அப்படிங்கிறத உணர்த்துறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. அது மட்டும் இல்லை, நான் சின்ன பிள்ளையில என்னுடைய காலம் எப்படி இருந்தது, நான் பதிமூணு பதினாலு வயசில் நடந்தேன். இந்த மாதிரி ஒரு முப்பத்தி மூணு கிலோமீட்டர் நடந்தேன். அன்றைய காலம் எப்படி இருந்ததுன்னாக்கா, ஸ்கூலில் வந்து பிள்ளைங்க படிக்க போகலன்னா ஒரு நீட்டை குச்சியில் கையையும் காலையும் கட்டி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரெண்டு ரெண்டு பசங்க பிடிச்சி தூக்கிட்டு போவாங்க. குச்சியில் கட்டி பசங்களை தூக்கிட்டு போவாங்க. இல்லைன்னா பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துக்கிட்டு போவாங்க, அல்லது அடி வெள்ளாசி தள்ளிடுவாங்க. அன்னைக்கெல்லாம் ஸ்கூலில் கொண்டு நம்மளை விட்டாங்கன்னா ரெண்டு கண்ணை மட்டும் விட்டுருங்க, தோலை உரித்து எடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. பெற்றவங்களே த ஒரு ஆசிரியர்கிட்ட போய் இப்படியே சொல்லுவாங்க, அடித்து விளாசுங்கம்பாங்க. அந்த மாதிரி ஒரு ஆசிரியர்கள் நல்லா அடி வாங்கின காலகட்டம் என்னுடைய காலகட்டம். எப்படி ஆசிரியர்கள்கிட்ட நிறைய அடியெல்லாம் நாங்கள்லாம் வாங்கியிருக்கோம். ஏன்னா நாங்கள் செய்கிற குறும்புத்தனம் அந்த மாதிரி. எத்தனை ஏரி குளம் எதுவாக இருந்தாலும் நீச்சல் அடித்து உண்டு இல்லைன்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இன்றைக்கி உள்ள பிள்ளைங்ககிட்ட அந்த மாதிரி ஒரு வேகம் இருக்குதான்னா இல்லை. அந்த மாதிரியெல்லாம் அடி வாங்கி நாங்கள் படித்தோம்.
அன்னைக்கு வந்து வாரம் ஆனால் மாதத்தில் ஒரு தடவையாவது நம்மளை எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. நம்மளை பெற்றவங்க வந்து எங்கள் அம்மா எல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுவாங்க. அந்த எண்ணெய் தேய்ச்சிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து முரண்டு பண்ணுவோம். அப்படி முரண்டு பண்ணும்போது மண்ணில் எண்ணெல்லாம் தேய்ச்சி முடிச்சிருவாங்க. அதெல்லாம் முடியாது, நான் குளிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு மண்ணில் படுத்து பிறண்டுவோம். எண்ணெய் தேய்ச்சதுக்கும் மண்ணில் படுத்து பிறண்டினதுக்கும் அந்த சின்ன வயசில் எப்படி இருக்கும்னு கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்கள். உண்மையிலேயே எனக்கு நிறைய நேரம் கிடச்சிச்சின்னா அதே மாதிரி இன்றைக்கி நான் செஞ்சு கூட காமிச்சிருவேன். என்னோடய சின்ன வயசில் இந்த அம்மாபாளையம்ங்கிற ஊருக்கு ஒரு கல்யாணமா அல்லது என்ன விசேஷம்லாம் எனக்கு தெரியாது. நான் எங்கள் அம்மா கூட வந்திருந்தேன். அன்றைக்கி என்னுடைய தகப்பனார் வந்து உடம்பு சரியில்லாதவர். வீட்டில் படுத்த படுக்கையாக தான் இருந்தாங்க. படுத்த படுக்கையில் ஒரு உட்காந்த நிலையில் இருந்தாங்க. ஒரு கல்யாணத்துக்காகவோ அல்லது ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்காக என்னை அம்மாபாளையத்துக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. இந்த ஊரில் வந்து எங்கள் அப்பாவுடைய சிறிய தாயார், எனக்கு வந்து பாட்டி, ரொம்ப வயசானவங்க, கூணு உளுந்த கண்டிஷனில் இருப்பாங்க. அவங்க வந்து என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்குவாங்க அந்த சின்ன வயசுலேயும். அது இல்லாமல் அந்த பாட்டியோட இன்னும் ஒரு ஃபேமிலியும் இந்த ஊரில் இருந்தாங்க. அப்போல்லாம் ஸ்கூலில் லீவ் விட்டாச்சுன்னா அந்த ஊருங்களுக்கு போகிறது வழக்கம். அந்த மாதிரி அம்மாபாளையத்தில் நம்ம சொந்தக்காரங்க ஊருக்குன்னு வந்தோம்னா நம்மளை தேட்டருக்கு கூட்டிகிட்டு போவாங்க சினிமா பார்க்க. அப்போல்லாம் கலர் படம் கிடையாது, பிளாக் அண்ட் ஒயிட்டு. ஒரு மூணு கிலோமீட்ரு அல்லது ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு பக்கமாக நடந்து வந்திருப்பேன்னு நினைக்கிறேன். இருட்டில் என்னால் எதையும் எடுத்து தேடி சர்ச் பண்ணி பார்க்க முடியல. பட் நடந்துக்கிட்டே இருக்கிறேன். ஆக்சுவலாக என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. பட்டு இந்த இடம் வரும்போது எனக்கு ஒரு ஞாபகம் வந்தது. அன்னைய தினத்தில் ஒரு மாட்டு வண்டி இந்த பாதையில் போணுச்சு. ஏன்பா தம்பி நடந்து போகிற, ஓகே, ஏன்பா தம்பி நடந்து போகிற, வண்டியில் இருக்க, நான் கூப்பிட்டு போகிறேன்னாங்க. ஆனால் என்னுடைய மனசாட்சி அன்றைக்கி இடம் கொடுக்கல. நான் அந்த மாட்டு வண்டியிலையும் ஏறலை, எந்த வண்டியிலையும் ஏறலை. அம்மாபாளையத்தில் இருந்து விஸ்வகுடிக்கு நடக்கிறதுக்கு ஷார்ட்டாக ஒரு ரோடு இருக்குது, ஒரு மலை அடிவாரத்தில் நடந்த நடக்கணும். அன்னைக்கு வந்து சிங்கம் புலி கரடின்னு பயம் காட்டி வச்சுருப்பாங்க. ஆக்சுவலாக ரோட்டில் நான் எதுக்கும் பயப்பட மாட்டேன், சின்ன வயசில் எதுக்கும் பயப்பட மாட்டேன். ஆனால் பாம்பு பூச்சின்னா எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்க தான் செய்யும். அந்த மாதிரி பயத்தின் காரணமாக நான் இந்த முப்பத்தி மூணு கிலோமீட்டர் சூஸ் பண்ணிட்டேன். அந்த மலை அடிவாரத்து ஓரத்தில் நடந்துருந்தேன்னா எனக்கு பத்து கிலோமீட்டர் மிச்சமாகும். ஆனால் நான் அப்படி நடக்கலை.
இந்த ஒரு விஷயத்தை பகிர்ந்துக்கிறதுக்காக தான் இப்போ நைட்டில் ரோட்டில் நடந்துக்கிட்டே உங்களுக்கு இதை ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலாக ஈச்சம்பட்டிங்கிற ஊர் வந்திருக்கிறேன். மணி என்ன, எத்தனை டைமு? எனக்கு உறுதுணையாக அங்கே நிலா ஒன்று பாருங்க, அந்த லைட்டுக்கு பக்கத்தில் நிலா ஒன்று உற்பத்தி ஆகிட்டுருக்கு. அந்த புது ஆத்தூர்னு போ புது ஆத்தூர்னு போர்டு போட்டிருக்கு. அந்த போர்டுக்கு மேலே தெரியறது நிலா. என் கூட நிலாவும் துணையாக வந்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த ஊருக்கு ஈச்சம்பட்டின்னு ஒரு பேர் இருக்குது, புது ஆத்தூர்னு ஒரு பேர் இருக்குது. இப்போ இந்த இடத்துல என்னோடய விளாக்கை வந்து ஏன் தொடங்குறேன்னா, கொஞ்சம் வெளிச்சம் இருக்குது. நம்ம எந்த இடத்துல விட்டோம்? அம்மாபாளையத்துக்கு ஒரு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கிறாங்க. எங்கள் சொந்தக்காரங்க வீட்டிலெல்லாம் தங்கியிருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வந்து தங்கியிருக்கிறோம். அப்போ அவங்க எங்களை சினிமாவுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிருக்கிறாங்க. அந்த சினிமாவினுடைய ஒரு மோகம் அந்த என்ன அந்த பதினாறு பதினேழு வயசில் என்னை தொத்திக்கிச்சு. பதினாறு பதினேழு வயசு இல்லை, பன்னெண்டு பதிமூணு வயசு. அப்போ வந்து எங்களுக்கு பயங்கரமாக தொத்திக்கிச்சு. இவ்வளவுக்கும் அன்றைக்கி எங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்டு ஃபிலிம் தான், பிளாக் அண்ட் ஒயிட்டு படம் தான். அந்த படம் நான் இன்றைக்கி வந்து செல்ஃபோனை பிள்ளைங்க எப்படி ரொம்ப ஆர்வமாக பற்றி பிடிக்கிறாங்களோ அந்த மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையில சினிமாங்கிற ஒரு மோகத்துக்குள்ளே பயங்கரமாக இன்வால்வ் ஆகிருப்போம். சினிமான்னா உலகத்தையே மறந்துடுவோம், எல்லாத்தையும் விட்டுருவோம், எவ்வளோ தூரம்னாலும் நடப்போம். அந்த படம் பார்க்குறதுக்காக நாங்கள் வெறித்தனமாக இருப்போம். அப்படிப்பட்ட காலகட்டம். அம்மாபாளையத்துக்கு ஒரு கெஸ்ட் வீட்டுக்கு வந்திருக்கிறோம். ஒரு கல்யாணமோ ஏதோ ஒரு ஃபங்க்ஷன். எங்கள் அம்மா கூட எங்கள் அக்கா, பெரிய அக்கா, அவங்களும் வந்திருக்கிறாங்க. ஏதோ பாத்திரம் பண்டம் எல்லாம் வாங்கினாங்க. அது எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. ஏதோ ரோட்டில் விற்றதில் வாங்கியிருக்காங்க, அதுவும் எனக்கு கொஞ்சம் ஞாபகம் இருக்குது. இப்போ என்ன விஷயம்னா, அம்மாபாளையத்துலேருந்து பெரம்பலூருக்கு தொண்ணூறு காசு. நல்லா கேட்டுக்குங்க. அம்மாபாளையத்துலேருந்து பெரம்பலூருக்கு தொண்ணூறு காசு, பெரம்பலூர்லேருந்து எங்கள் ஊருக்கு அதே தொண்ணூறு காசு. எங்கள் அம்மா என்ன நான் என்ன சொல்லிட்டேன், படம் பார்க்கணுங்கிற ஆசையில் எங்கள் அம்மா கிட்ட ஒரு நான் வந்து அம்மாபாளையத்தில் ஒரு ரெண்டு நாளைக்கு இருந்துட்டு நானே பஸ்ஸு பிடிச்சி வீட்டுக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னேன். சரிப்பா நீ இருந்துட்டு வரேன்னு சொல்கிற, முடியாதுன்னு தான் ஃபஸ்ட்டு சொன்னாங்க. ஆனால் நான் முடியாது, நான் இருந்துட்டு தான் வருவேன்ட்டு. ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே என்ன எண்ணம், நம்ம சொந்தக்காரங்க வீட்டில் யாரு கூடயாவது சேர்ந்தோ அல்லது தனியாகவோ நம்ம அந்த அம்மாபாளையத்தில் உள்ள சினிமா கொட்டாயில், அதாவது டூரிங் டாக்கீஸ் மணல் குமிச்சு வச்சு பார்க்கக்கூடிய கீத்து கொட்டாய் தான். அந்த டூரிங் டாக்கீஸில் படம் பார்க்கறதுக்காக பிளான் பண்ணிக்கிட்டு எனக்கு காசு கொடு, நான் பஸ் ஏறி வந்துடுறேன்னு சொல்லி கேட்டேன்.
அவங்களும் கொடுத்தாங்க. ஆனால் கொடுத்த காசு எவ்வளவு? ரெண்டு ரூபா. இங்கே தொண்ணூறு காசு, அந்தாண்ட தொண்ணூறு காசு. அன்றைக்கி சினிமா டிக்கெட் எவ்வளவு? நாற்பத்தஞ்சு காசு. ஒரு தர டிக்கெட்டு நாற்பத்தஞ்சு காசு. நாற்பத்தஞ்சு காசில் இருபது காசு கிடச்சிக்கிச்சு. இன்னொரு இருபத்தஞ்சி காசு வேணும். இந்த இருபத்தஞ்சி காசுக்காக எங்கள் அம்மா கிட்ட போராடுறேன். கொஞ்சம் தீனிலாம் வாங்கி திம்போம் இல்லையா, அதுக்கும் சேர்த்து இன்னொரு ஐம்பது காசு கொடுமா. அதாவது அந்த ரெண்டு ரூபாயை என் கையில் தரல. இந்த ஊரில் அம்மாபாளையத்தில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி கையில் ரெண்டு ரூபாயை கொடுத்துட்டாங்க. சரியா? அந்த பாட்டி கையில் ரெண்டு ரூபாயை கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு என்னையும் கூட்டிக்கிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டாங்க. அம்மாபாளையம் ஊருங்கிறது உள்ளே இருக்குது. மெயின் ரோடுங்கிறது ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நடந்து வரணும். ரெண்டு கிலோமீட்டர் வராது, ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வரும். நடந்து மெயின் ரோட்டுக்கு வரணும். நான் அந்த ஒன்றரை கிலோமீட்டர் நடந்து மெயின் ரோட்டுக்கு வர்ற வரைக்குமே எங்கள் அம்மா பின்னாடியே ஆட்டுக்குட்டி மாதிரி நடந்துக்கிட்ட.